Hi friends, welcome to Nancy Tamil channel.
ரொம்ப சுவையான வாழைக்காய் உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை இட்லி பாத்திரத்தில் 3லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக தோல் உரிக்க வரும். இப்போ அதை தோலை உரிச்சிட்டு நல்லா துருகி எடுத்துக்கலாம். துருகி எடுத்துட்டேன். துருகி எடுத்ததுக்கப்புறம் கலர் கொஞ்சம் மாறும். இப்போ இதில் 4 ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் எடுத்திருக்கேன். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் அளவு சோள மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பைண்டிங் ஏஜென்ட் பிரியாத இருக்கும், அதனால தான் சேர்க்குறேன். அடுத்து கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காத நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பொடியாக நறுக்குன 2 வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் இந்த அளவு நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால்ஸாக உருட்டிக்கலாம். தண்ணி எதுவும் தேவைப்படாது, தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் பால்ஸாக உருட்டி வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ உருட்டின பால்ஸ் அதை கூட சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இப்போ தான் வெந்துருச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன். அடுத்து பொடியாக கட் பண்ண 2 ஆனியன் சேர்த்துருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரைச்சிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து 3 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டேன். எல்லாம் பச்சை ஸ்மெல் போகிற அளவு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ அரை மூடி தேங்காயில் 4 பச்சை மிளகாய் அரைச்சிட்டு சேர்க்குறேன். தேங்காய் சேர்த்த உடனே வறுத்து வச்ச வாழைக்காய் பால்ஸ் அது கூட சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப சுவையான வாழைக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.